தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களையும் அதே போல தெய்வ திருமகனார் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் வந்து இழிவுபடுத்துகின்ற விதமாக ஒரு புகைப்படத்தை ஒன்று மாஃபிக் பண்ணி வெளியிட்ட ஒரு நபர் மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லி ஒரு புகார் மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. யார் சார்பாக அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது நேதாஜி இளைஞர் சங்கம் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு டாபிக் இது, முழுமையாக பாருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இணைய கூலிப்படை ஒன்று செயல்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். நான் சீமான் அவர்களுக்கு எதிராக இவருடைய அக்கௌண்ட்டுக்குள்ளே போய் பார்க்கும்பொழுது முழுக்க முழுக்க சீமானிசமும் சினிமாவும் அப்படிங்கிற டைட்டிலோடு தான் வந்து இந்த அக்கௌண்ட்டை இயங்குது. அப்படின்னா எந்த அளவுக்கு வன்மத்தோடு செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத உற்று கவனிக்க வேண்டிய தேவை வருகிறது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஆளுங்கட்சிகள் பல தவறுகள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. எதிர்கட்சியில் இருக்கின்ற எத்தனையோ அமைச்சர்கள் எத்தனையோ குற்றங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை எதையுமே வந்து பொருட்படுத்தாமல் என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்காமல் மாற்று அரசியல் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். சீமான் அவர்கள் தான் இவர்களுக்கு பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிற்குது இல்லையா? அப்போ அப்படின்னா இவர் தமிழர் தமிழர் என பேசுவது அவர்களுக்கு காயமாக இருக்கிறது என்றால் அவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல பிறக்குது இல்லையா? இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்து வலைதள பக்கங்களில் முக்தார் போன்றவர்கள் நான் சீமான் அவர்கள் மட்டுமே டார்கெட் பண்ணி தொடர்ச்சியாக வந்து பல அவதூறு கருத்துக்களை வந்து பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா? குறிப்பாக அவர் பார்த்தோம் அப்படின்னா உருது முஸ்லீமாக இருக்கிறாரு. ஸோ அதனால வந்து அவருக்கு தமிழ் இஸ்லாமியராக இருந்தால் இந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மீது இந்த அளவுக்கு வன்மமே இருந்திருக்காது. ஸோ இப்படிப்பட்ட சூழலை இன்றைய தினம் கூட ஒரு சிறுவனை அழைத்துட்டு போயிட்டு எந்த அளவுக்கு வந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசியிருந்தார். அந்த அந்த சின்ன பையனுக்கு வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்குற வகையில் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அதற்கு பின்பு அவர் மீது வழக்கு பதியப்பட உள்ளது அப்படிங்கிற அளவுக்குமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இனிமேல் ஹாட் டிபேட்டாக ஓடிட்டு எல்லா சேனல்லையும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த கோபி ஸ்டோர் அப்படிங்கிற இந்த ஐடி அப்படிங்கிறது ட்விட்டர் பக்கத்தில் இயங்குகின்ற ஒரு ஐடிங்க. இவர்களே இன்னும் பல நபர்கள் வந்து தொடர்ச்சி இது போன்ற செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. இருந்தபொழுது இப்போ எப்படி இது வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பேசுபொருளாக மாறுச்சு அப்படின்னா, அந்த இயக்கத்தை சார்பாக பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குறித்து மாஃபிங் பண்ணி நான் சீமான் அவர்கள் ஃபேஸ் அதை மாற்றி அந்த பெயருக்கு இழுக்கு விளைவிக்கின்ற மாதிரி குத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற ரொம்பவே வந்து கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தி அதில் வந்து ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து காரணத்தில் வைத்து ஸோ அவர்களே வந்து கொந்தளித்து எழுந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அண்ணன் சீமான் அவர்களையுமே அதை மென்ஷன் பண்ணி அண்ணன் சீமான் அவர்களையுமே அசிங்கப்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற சொல்லியும், அதே போல தேசியம் தெய்வீகம் தனது இரு கண்கள் என சொல்லி நேதாஜி படைக்கு பல ஆட்களை அனுப்பி ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை வந்து இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத சேர்த்து அதை பதிவு பண்ணி உடனடியாக இதற்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி ஒட்டுமொத்த டீட்டெயிலுமே அதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் இது போன்ற தொடர்ச்சி நடவடிக்கை மூலியமாக மட்டுமே வந்து இது போன்ற தவறுகளை நம்ம குறைக்க முடியும். முக்தார் மீதுமே வந்து வழக்குகள் பதிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தற்போதைய சூழலில் பேசி வந்துட்டு இருக்காங்க. காரணம், சிறுவனிடம் இது போன்ற வார்த்தைகள்லாம் வந்து பேசி இது மாதிரி கேள்விகளை எழுப்பலாமா அப்படிங்கிற ஒரு பார்வை அணுகப்பட்டு இருக்கு மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.